அன்பர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலையில் உள்ள அஷ்டலிங்கங்களில் எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த லிங்கத்தை கும்பிடணும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவண்ணாமலையை நினச்சாலே முக்தி. சிவலிங்கமே மலையாக அமைந்திருக்கும் திருவண்ணாமலையின் கிரிவலப்பாதையில் எட்டு லிங்கங்கள் அமைந்திருக்கின்றன. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், குபேரலிங்கம், யமலிங்கம் மற்றும் ஈசானலிங்கம் என எட்டு லிங்கங்கள் திருவண்ணாமலையில் உள்ளது. இந்த எட்டு லிங்கங்களுமே பனிரெண்டு ராசிகளோடு நெருங்கிய தொடர்புள்ளவை. இந்த அஷ்டலிங்கங்களும் மனித வாழ்வின் எட்டு கட்டங்களை பிரதிபலிப்பதாக உள்ளன என்பது பக்தர்களின் நம்பிக்கை. எட்டு லிங்கங்களையும் வேண்டிக் கொண்டு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் கிடைக்கும். அஷ்டலிங்கங்கள் இங்கு இருப்பதால் எப்பொழுதும் ஆன்மீக விஷயங்களை எதிரொலித்து கொண்டுள்ளது. இதன் காரணமாகவே அதிக அளவில் சித்தர்களையும் யோகிகளையும் மகான்களையும் மலை தன் பக்கம் இழுத்து வருகிறது. பக்தர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேண்டுதலோடு இந்த அஷ்டலிங்கங்களையும் வேண்டிக் கொண்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுகிறார்கள். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக விளங்கும் கோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். இக்கோவிலில் நாள்தோறும் திருவிழாக்களும் விசேஷங்களும் நடைபெற்று கொண்டேதான் இருக்கும். அதோடு நேரம் காலம் பார்க்காமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் கிரிவலமும் வருவதுண்டு. கிரிவலம் வரும் பாதையில் அஷ்டலிங்கங்கள் எனப்படும் எட்டு லிங்கங்கள் அமைந்துள்ளது. இந்த அஷ்டலிங்கங்களும் மலையை சுற்றிலும் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவில் மலை அடிவாரத்தில் குறிப்பிட்ட இடைவெளியில் அமைக்கப்பட்டுள்ளது. ரிஷபம் மற்றும் துலா ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் இந்திரலிங்கம். கிரிவலம் வரும் பாதையில் முதலில் உள்ளது இந்திரலிங்கம். அருணாச்சலேஸ்வரர் கோவில் ராஜகோபுரத்திற்கு வெகு அருகில் கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. தேவர்களின் தலைவனான இந்திரனே நேரடியாக இங்கு வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். நவகிரகங்களின் நாயகனான சூரியன் மற்றும் சுக்கிரனின் ஆட்சி பெற்ற இந்த லிங்கத்தை வணங்கினால் நீண்ட ஆயுளும் பெருத்த செல்வமும் அரசபோக வாழ்க்கையும் கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் அக்னிலிங்கம். கிரிவலப்பாதையின் தென்கிழக்கு திசையில் அக்னிலிங்கம் அமைந்துள்ளது. சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்த லிங்கமே அக்னிலிங்கம். குளிர்ந்த அக்னிலிங்கமாக காட்சியளிக்கிறது. சேஷாத்ரி சுவாமிகளின் ஆசிரமத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த லிங்கத்தை வழிபட்டு கிரிவலம் வந்தால் சஞ்சலங்கள் நீங்க மனம் தெளிவு பிறக்கும் என்பது ஐதீகம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் அக்னிலிங்கம்.
அடுத்து விருச்சக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் யமலிங்கம். கிரிவலப்பாதையில் தென் திசையின் மூன்றாவதாக அமைந்துள்ளது யமலிங்கம். தென் திசையின் அதிபதியான யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்க வடிவில் தோன்றினார். யமலிங்கத்தை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும், தேவையற்ற வீண் செலவுகள் குறைந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அடுத்து மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் நிருதிலிங்கம். கிரிவலம் வரும் பாதையில் அடுத்ததாக அமைந்துள்ள நிருதிலிங்கம். இது தென்கிழக்கு திசையை நோக்கி அமைந்துள்ளது. தென்மேற்கு திசையின் அதிபதியான நிருதி பகவானுக்கு ஈசன் நிருதீஸ்வரராக தோன்றி காட்சி கொடுத்த இடம். சனி தீர்த்த குளம் இதன் அருகில் அமைந்துள்ளது. நிருதிலிங்கத்தை வழிபட்டால் குழந்தை வரம் கிட்டும், அதோடு மன நிம்மதியும் கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய நிருதிலிங்கம். அடுத்தது கும்பராசிக்காரர்கள் மற்றும் மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் வருணலிங்கம். கிரிவலப்பாதையில் ஐந்தாவதாக உள்ளது வருணலிங்கம். வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவில் லிங்கமாக தரிசனம் தந்தருளிய தலமாகும். இந்த லிங்கத்தை வணங்கினால் மேற்கு திசைக்கு அதிபதியான சனி பகவானின் அருளை பெறலாம். தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் தலம் இது. மேலும் இங்கு வருண தீர்த்தம் குளமும் உள்ளது. அடுத்து கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கம் வாயுலிங்கம். கிரிவலப்பாதையில் அடுத்ததாக வரும் லிங்கமே வாயுலிங்கம். இல்லிங்கம் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. வாயு பகவானால் உருவாக்கப்பட்டது. பஞ்சகிர்த்திகா என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்குதான் ஆட்கொண்டார். இந்த லிங்கத்தை வணங்கி கிரிவலம் வருவோருக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவானின் பரிபூரண ஆசியும் சகல யோகங்களும் கிட்டும். அடுத்து தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய குபேரலிங்கம். கிரிவல பாதையில் ஏழாவதாக அமைந்துள்ள லிங்கமே குபேரலிங்கம். வடதிசையின் அதிபதியான குபேரன் இந்த இடத்திலிருந்து அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கிய பிறகுதான் இழந்த அனைத்து செல்வங்களையும் திரும்பவும் பெற்றார். பக்தர்கள் செல்வ செழிப்புடன் வாழ குபேரலிங்கத்தை வழிபட வேண்டியது மிகவும் அவசியம். இது குரு பகவானின் ஆட்சி செய்யும் லிங்கமாகும். கிரிவலம் வரும் பல பக்தர்கள் இந்த குபேரலிங்கத்தை வந்து வழிபட்டுட்டு இங்கே சிறிது நேரம் உட்கார்ந்துட்டு தான் போவாங்க. இந்த லிங்கத்தை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோன்னா இடுக்கு பிள்ளையார் கோயில் ஒன்று உண்டு. அது ரொம்ப குறுகுன ஒரு வழி தான் இருக்கும். அந்த வழிக்குள்ளே எப்பேற்பட்டவங்களும் உள்ளே பூந்து வெளியில் வந்துடுவாங்க.
அது வந்து ஒரு விளையாட்டு மாதிரி தெரியும், அதில் ஒரு சூட்சமமும் இருக்குது. அடுத்து மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் ஈசானிய லிங்கம். சுமார் பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கிரிவலம் வரும் பாதையில் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளது ஈசானிய லிங்கம். நந்தீஸ்வரர் வணங்கிய லிங்கம் இது. எம்பெருமான் ஈசனை தவிர அனைத்துமே நிலையற்றது என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இது. புதன் கிரகம் ஈசானிய லிங்கத்தை ஆட்சி செய்வதால் அனைத்து கலைகளும் தேர்ச்சி பெற்று விளங்கலாம் இல்லிங்கத்தை தரிசித்தால். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் அவங்கவங்க ராசிக்குரிய லிங்கத்தை பற்றி தெரிஞ்சிருக்கலாம் இந்த பதிவின் மூலமாக. என்னென்ன கிழமைகளில் கிரிவலம் வந்தால் என்னென்ன பலன் கிடைக்குன்ற பதிவும் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். எல்லாராலையும் கிரிவலம் வர முடியும்னு சொல்ல முடியாது. வயதானவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் கிரிவலம் நடக்கிறதுக்கு. அவங்க வீட்டில் இருந்தபடியே சுவாமியை நினச்சாலே போதும், அவங்களுக்கும் முக்தி உண்டு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து கிரிவலம் நடந்துட்டு போங்க. கிரிவலம் நடக்க நடக்க நமக்கு முன்னேற்றம்தான். கிரிவலம் நடக்கும்போது பேசிக்கிட்டு நடக்காமல் இறை சிந்தனையோட சுவாமியை பற்றி நினச்சிக்கிட்டே நடக்கணும். பௌர்ணமி அன்று கிரிவலம் போனால் ஒரு பலனுண்டு. சிவராத்திரி அன்னைக்கு கிரிவலம் போனால் அதுக்கு ஒரு பலனுண்டு. அமாவாசை அன்னைக்கு கிரிவலம் போனால் அதற்கும் பலனுண்டு. வார நாட்களில் ஒவ்வொரு நாளும் கிரிவலம் சென்றால் அன்னன்னைக்கு ஒவ்வொரு பலனுண்டு. சனிக்கிழமைகளில் கிரிவலம் போனால் நவகிரகங்களை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். எப்பெல்லாம் பக்தர்களுக்கு முடியுமோ அப்பெல்லாம் கிரிவலம் சென்று வரலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சிறுசோ கிடையாதுங்க, அதை பெறக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நாம் செய்யணும். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும்தான் உதவி கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நிச்சயம் நாம் அதை செய்யணும். நமக்கு நேரம் இல்லைன்றதுக்காக வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும். நம்பிக்கையுடன் கடவுளை சரணடைவோம். வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடனும் காத்திருப்போம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.